கோவிலில் கரகாட்டம் ஆடி சமீபமாக ரொம்ப ஃபேமஸான இந்த சின்ன பொண்ணை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொண்ணு கரகாட்டம் ஆடுறதுக்கு இவங்க ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே முழுசாக சப்போர்ட் பண்ணுறாங்க. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் பக்கத்தில் சொக்கடாந்தோப்புன்னு ஒரு சின்ன வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜில் ஆறாம் கிளாஸ் படிக்கக்கூடிய இந்த மாணவியோட பெயர் வந்து மகதீப். மகதீப்புங்கிற பேர் பையனோட பேர் மாதிரியே இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இவன் பையன்தான். தசரால முத்தாரம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வேஷத்தை போட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஊரில் உள்ளூரில் நையாண்டி மேளம் வாசிக்க அதுக்கு ஏத்தாப்ப அப்படியே கரகாட்டக்காரங்க மாதிரியே டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாரு. தசராலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வேஷம் எதுனா அது இந்த கும்பகாரி வேஷம் தான். இதை நம்ம வீடியோவில் அடுத்தடுத்து நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கிறோம். இந்த கஷ்டமான வேஷத்தை போட்டுட்டு சொந்த ஊரில் சொந்த ஊர் மக்கள் முன்னாடி இந்த மாதிரி சந்தோஷமா ஆடுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது.